புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது எம் பிரியா. குளோபல் NGO பவுண்டேஷன் சார்பில் சென்னை அண்ணா சாலையில் உள்ள அலுவலகத்தில் மத நல்லிணக்கம் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. பவுண்டேஷன் இயக்குனர் JP Nagabhushanam தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தலித் சமுதாய மூத்த தலைவர் VP Venugopal, Ambedkar மக்கள் சக்தி தலைவர் பொ ராஜேந்திரன், குடிசை மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் சேவரத்தினம் சி ராஜேந்திரன், சேவை கரங்க மனிதநேய மக்கள் கழக தலைவர் டி அந்தோணிசாமி, பாஸ்டர் பூவை சுந்தர், புரட்சி தேசிய கழக மாநில தலைவர் AS Thandapaniyaar, மாநில செயலாளர் கே சின்னையா, அருந்ததியர் நில மீட்பு குழு மக்கள் தொண்டர் KK Rayan, மக்கள் சேவை அறக்கட்டளை சென்னை மாவட்ட தலைவர் PM Venkatesan, தொழிலதிபர் தயாளன் மற்றும் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தினர். நன்றி.